RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. சென்னை வடகிழக்கு மாவட்ட கலை இலக்கியம் பகுத்தறிவு பேரவை சார்பில் மன வளர்ச்சி குன்றிய நபர்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட கலை இலக்கியம் பகுத்தறிவு பேரவை சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட கலை இலக்கியம் பகுத்தறிவு பேரவைத் தலைவர் முல்லை ப ஆறுமுகம் தலைமையில் புழல் விநாயகபுரத்தில் உள்ள சமர்ப்பணா மனவளர்ச்சி குன்றியோர் இல்லத்தில் மதிய உணவு மற்றும் காய்கறிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கலை இலக்கியம் பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் தமிழ்மணி, துணை அமைப்பாளர்கள் ப திருநாவுக்கரசு, நா பரசுராமன் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ கலந்து கொண்டு சமர்ப்பணா மனவளர்ச்சி குன்றிய ஆசிரமத்தின் நிர்வாகிகளிடம் காய்கறிகளை வழங்கி மனவளர்ச்சி குன்றிய நபர்களுக்கு மதிய உணவை பரிமாறினார். முன்னதாக தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் கேக் வெட்டி மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு எம்எல்ஏ அவர்கள் ஊட்டினார். இந்நிகழ்ச்சியில் மாதவரம் மண்டல குழு தலைவர் எஸ் நந்தகோபால், முப்பத்தி இரண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் புத்தகரம் இ ஏழுமலை, முப்பத்தி இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் எம் சரவணன், முப்பத்தி இரண்டாவது ஆ வட்ட கழக செயலாளர் துரை ஜி ராமு, முப்பதாவது ஆ வட்ட கழக செயலாளர் டி சுந்தரம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
எடுத்துண்ணே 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 போதுண்ணே போதுண்ணே.